வணக்கம். பொதுவாக பணம் அது கை நிறைய இருந்துட்டால் போதும், அதுலேயே நமக்கு எல்லா சந்தோஷம் கிடைச்சிரும், அதுதான் ஒரு திருப்தியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த பணத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அதுதான் பேரானந்தம், அதுதான் உண்மையான திருப்தியான ஒரு வாழ்க்கைங்கிறது. ஸோ இந்த பரந்த மனப்பான்மையோட மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கற்பக விருட்சம் அறக்கட்டளை அப்படிங்கிறது 2018 தொடங்கி உதவி பண்ணியிருக்காங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச் சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick Your School Bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக கல்வி கற்பதற்கு கடினப்படுற ஃபைனான்ஷியல் ஹெல்ப் தேடுற மாணவர்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை முன்னேறணும், அதுக்காக தான் இந்த உதவிகள் செய்கிறாங்க. அதே போல் இந்த அறக்கட்டளை மரத்தை வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மரமாவது வளர்க்கணும் அப்படிங்கிற நம்ம கொள்கையோட நீங்கள் எப்படியாவது ஒவ்வொருத்தரும் ஒரு மரத்தை வளர்க்கணும். அதே போல் இந்த நோட்டு புத்தகங்கள்லாம் கொடுக்குறாங்க.
ஒவ்வொரு முறையும் ஒரு கல்வி சாலை திறக்கும் பொழுது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது. கற்பக விருட்சம் அறக்கட்டளை. அறம் செய்ய பழகு, பிராக்டிஸ் வர்ச்சு. வர்ச்சுனா அறம் அர்த்தம், நல்ல செயல்கள் அர்த்தம். இந்த நிகழ்ச்சிக்கு பேரு Plant a Tree Pick Your Bag. மரங்களை நடு, புத்தகத்தையும் பேக்கையும் வாங்கிட்டு போகலாம். குளோபல் வார்மிங், உலகம் வெப்பமயமாதல், அதை தடுக்கிறதுக்காக நிறைய மரங்கள் நடணும், நீர்நிலைகளை பராமரிக்கணும் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த பசுமை படை நிறைய மரங்கள் நடுறதுல நம்ம மாவட்டம் 37வது மாவட்டம் நினைக்கிறேன். அரியலூர் மாவட்டம் கடைசியில இருந்து 2 3 இருக்கு. குறைவாக மரங்களை நட்ட மாவட்டம். இதெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீ நல்லா படிக்கிற, நல்லா படிச்சு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போற, நிறைய சம்பாதிக்கிறதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? நீயும் அறம் செய்ய வேண்டும், நல்ல செயல்களை செய்ய வேண்டும். இந்த கல்வி உனக்கான கல்வி மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திற்கான கல்வி. நீ கற்ற கல்வியை வைத்துக் கொண்டு இந்த நாட்டிற்கு, இந்த ஊருக்கு தெரியாது எங்கெல்லாம் போய் அங்கெல்லாம் நல்லது செய்யணும். இந்த அறக்கட்டளை உனக்கு நல்லது செய்யலப்பா, இதை வச்சு நம்ம மேல வரலப்பா, மேல வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணும்ப்பா? நல்லது செய்யணும். இந்த ஸ்கூல் பேக் கொடுத்த நன்கொடையாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா, முதலாவதாக மலர் சங்கர நாராயணன். இவங்க பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து இவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒரு அந்த சொன்ன மாநிலத்திலிருந்து வந்த கைகளுக்கு சொந்தக்காரர் ஸ்ரீதர்ங்கிறவர் ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பலராமன் அப்படிங்கிறவங்க அவங்களும் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்குறாங்க, அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கிறாங்க. தீனதயாளன் அப்படிங்கிறவர் சிங்கப்பூர், அவரும் பாத்தீங்கன்னா இந்த அறக்கட்டளையின் வாயிலாக நம்ம பள்ளிக்கு இந்த ஸ்கூல் பேக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாலா வெங்கட் பிரசாத் அவரும் சிங்கப்பூர்ல வேலை பார்த்துக்கிட்டே நமக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் லட்சுமணங்கிறவர் யூகே, யுனைடெட் கிங்டம் அங்கிருந்து. அதுக்கப்புறம் சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவங்க பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏ, அவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவசுப்ரமணி அப்படிங்கிறவங்க அவங்களும் பாத்தீங்கன்னா யூஎஸ்ஏ அமெரிக்காவில இருந்து நமக்கு இந்த ஸ்கூல் பேக் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நோட்டு புத்தகங்கள் கொடுத்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனம், ஹாரிசன் மெனுக் அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன செய்யுதுன்னா, இந்த கற்பக விருட்சம்ங்கிற அறக்கட்டளைக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. அதுல 1.5 லட்சம் ரூபாய பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு, மேற்படிப்பை தொடர முடியாம போற மாணவர்களுக்கு கல்லூரியில சேர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா தலா 7,500 வீதம் 20 மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் பணம். 20 மாணவர்களை தேர்ந்தெடுத்து, கிராமப்புற மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள் தேர்ந்தெடுத்து, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள் தேர்ந்தெடுத்து, சிங்கிள் பேரண்ட் மாணவர்களை தேர்ந்தெடுத்து, ஒரு மாணவருக்கு 7,500 வீதம் 20 மாணவர்கள் தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க இந்த அறக்கட்டளை வாயிலாக. அடுத்த ஒரு 50,000 மொத்தம் 2 லட்சம் கொடுத்தாலும் அந்த 50,000 பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டு புத்தகங்களை கொடுக்கறதுக்காக செலவு பண்ணிக்கிறாங்க. பாருங்க, எங்கெங்க இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் வருதுன்னு பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மரக்கன்றுகள் நடுறதுக்கு பாத்தீங்கன்னா திரு சிவகுமார் சார் அவங்கிறவங்க பெங்களூர்ல இருந்தும், திருமதி பிருந்தா தேவிங்கிறவங்க மதுரையில இருந்தும் பாத்தீங்கன்னா அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காங்க, நன்கொடை கொடுத்துருக்காங்க. ஸோ எத்தனை நல்ல உள்ளங்கள் இந்த கிராமப்புற மாணவர்களுடைய கல்வியிலும் இந்த கிராமத்தை வளப்படுத்துறதுக்கு மரக்கன்றுகளாகவும் கொடுத்து அரும்பெரும் சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த வானத்திலிருந்து அந்த கைகள் மாதிரி தான் இவங்க எல்லாருமே, வேற யாரும் நமக்கு தெரியாது, வெறும் கைகள் மட்டும்தான் வந்திருக்கு. நம்ம கை பிடிச்சி கூட ஏற்றுக்கிறது உடம்பு சத்து இல்லை, ஆனா நம்மளை அள்ளிக்கிட்டு போகுது மேல, நம்மளை உயர்த்தணுங்கிற எண்ணத்தோட அழிந்த நன்கொடையாளர்களுக்கு இந்த அரசு உயர்நிலைப் பள்ளி மேலராமநல்லூர் ஒட்டுமொத்த ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், அனைத்து ஆசிரியர்கள், மாணவர்கள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா?
அறம் செய்ய பழகு. இந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொண்டு, சரியா, நீங்களும் அறம் செய்து இந்த பள்ளியையும் இந்த நாட்டையும் காப்பாற்றுமாறு அன்போடு நன்றி. Thank you.
இந்த ப்ரோக்ராமுடைய மெயின் தீம் வந்து சமூக சிந்தனையோடு சமூக அக்கறையோடு மாணவர்களை உருவாக்கணும். அந்த ஒரு கற்பக சிந்தையுடைய நண்பர் அவர் சத்யநாராயணன் சென்னையில இருக்காரு. இந்த அமைப்பும் அவருடைய அரசு பள்ளியில படித்த மாணவர்களாக சேர்ந்து உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அந்த கற்பக விருட்சம் தலைவர். இந்த அமைப்புல உள்ள எல்லாமே அரசு பள்ளியில படிச்சவங்க தான். அவங்க இப்ப வேலையில இருக்கிறாங்க. இப்ப படிச்சீங்கன்னா அமெரிக்காவில இருக்கிறாங்க, சிங்கப்பூர்ல, எத்தனை நாட்டுல இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, சரி நம்ம முடிஞ்ச அளவு இந்த ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு அரசுக்கு செய்யணும், அது மாதிரிதான். அதனாலதான் நீங்க என்ன பண்ண, நல்லா படிக்கணும். இந்த வயசுல எல்லாமே நல்லா படிக்கணும். படிச்சு ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும். உயர்ந்த நிலைக்கு போய் பொருளாதாரம் நல்லா சம்பாதிக்கும் போது திரும்பி இந்த பள்ளிக்கூடம் சரி, ஊர் சரி, பக்கத்து ஊர்ல சரி, திரும்பி நீங்க சமூக சேவை முறையில உங்களால என்ன அது கிடைச்ச பொருளோ ஏதோ கிடைச்ச உதவியோ நீங்க திரும்பி செய்யணுங்கிறதான் இப்ப இந்த நிகழ்ச்சியோடைய மெயின் கண்டென்ட் அதுதான். நீங்க இந்த பூமிக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமா செய்யணுங்கிறதான் கற்பக விருட்சத்தோடைய ஏம அதுதான். நன்றி, வணக்கம்.
அதாவது கற்பக விருட்சம் அறக்கட்டளையும் ஸ்வீட் அறக்கட்டளையும் மென்மேலும் வளர என்னுடைய தனிப்பட்ட சார்பாகவும் என்னுடைய பள்ளியின் சார்பாகவும் உங்களுக்கு இறைவனை அதிகமாக நான் வேண்டிக் கொள்கின்றேன். ஏன்னா இது போல செய்யறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான இது. அந்த ஒருங்கிணைப்பு நம்மகிட்ட இருந்தால் தான் அதை போய் நம்ம செய்ய முடியும். அதனால அதே போல நீங்க செய்ய இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க முடியாத நான் அன்புடன் இறைவனை நான் வேண்டிக் கொள்கின்றேன்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோர்த்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கோரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சம் தொடர்ந்து மேலும் மேலும் இது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உதவிகரமான முறையில் இயங்கிட்டே இருக்கணும். அது சிறப்புடன் செயல்படுத்த நல்லா மேலும் மேலும் ஓங்கி வளர அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற சத்யநாராயணன் மற்றும் அவங்க கூட இருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு பெரிய மனதோட நன்கொடை கொடுத்து உதவுனாங்க பாருங்க, அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன், என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.